Praise the Lord. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த நல்லதொரு அழகான பரிசுத்தமான ஓய்வு நாளுமாய் கூட மறுபடியுமாய் உங்களை காண்பதிலே மிகவும் சந்தோஷம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளுமாய் கூட உங்களை நான் மறுபடியுமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலுமாய் கூட எங்களுடைய விசுவாசத்தை குறித்து நான் உங்களோடு பேச போகிறேங்க. ஹல்லேலூயா. அப்படியான விசுவாசம் எங்களுக்குள்ள எப்படி இருக்கணும்? ஏன் இன்னைக்கு அநேகருடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்குதே இல்லை, ஏன் இன்னைக்கு அநேகருடைய கேள்விக்கு பதில் கிடைக்குதே இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, எங்களுடைய வாழ்க்கையில விசுவாசம் ரொம்ப குறைவா தாங்க இருக்குது. எங்களுடைய வாழ்க்கையில நாங்க ஆண்டவரை விசுவசிக்கிறதை பற்றுறுதியா பிடித்துக்கொண்டு இந்த காரியத்தை கர்த்தர் செய்து முடிப்பார் அப்படி என்கிற உறுதியான விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்குமா இருந்தா உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிதான காரியத்தை செய்வாருங்க. ஆமென். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த விசுவாசத்தை குறித்து பேசுகிற பொழுது ஆவியானவர் எனக்கு ஒரு சாட்சியை நினைவுபடுத்துகிறாருங்க. என்ன சாட்சின்னு பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா, என்னுடைய வாழ்க்கையில எங்களுக்குன்னு ஒரு சொந்த பூமி இல்லை, சொந்த வீடு ஒன்று இல்லாம தாங்க நாங்க கூலியா கூலிக்கான வீடுகள்ல தாங்க நாங்க இருந்து கொண்டிருந்தோம். ஆனாலும் கூட ஒரு சில சமயங்களை நாங்கள் கர்த்தருடைய சம சமூகத்துல இப்போ ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்பதாய் கர்த்தருடைய பாதத்துல அமர்ந்து ஜெபித்தோம். ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு சொந்த பூமி வேணும், சொந்த இடம் வேணும் அப்படிங்கிற ஒரு காரியத்துக்காய் நாங்க ஜெபித்த பொழுது எங்களுக்கு இருந்த பிரச்சனை தாங்க, எங்களுக்கு பணம் இல்லை, அந்த அளவுக்கு காசுகளை கொடுத்து காணிகளை வாங்குறதுக்கு பணம் இல்லை. ஆனாலும் நாங்க ஜெபத்துல உறுதியா இருந்தோம். எங்களுக்கு தெரியும் சொன்னதை செய்து முடிக்கிறவர் தேவன். ஆமென். அவர் எங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லுவாரா இருந்தா அதை செய்து முடிக்கவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று நாங்கள் அறிந்திருந்தபடியினால நாங்க விசுவாசத்துல உறுதியா இருந்தோம், ஜெபத்துல உறுதியா இருந்தோங்க. அப்படியாய் நாங்கள் தொடர்ந்து ஒரு நான்கு ஐந்து வருடங்களாய் ஜெபித்து கொண்டு வந்த பொழுது கர்த்தர் எங்களுக்கு சொந்த பூமியை கொடுத்தார். ஒரு ரூபா கூட காசு செலவழிக்காம எங்களுக்காக நிரந்தரமாய் நிரந்தரமாய் இருக்கத்தக்கதான ஒரு சொந்த பூமியை கர்த்தர் பணமே இல்லாம எங்களுக்கு கொடுத்தாருங்க. இன்றைய நாள்ல அந்த இடத்துல நல்லதொரு வீட்டை கட்டி முடிக்கவும் கர்த்தர் வழிகளை திறந்து கொடுத்தார். ஹல்லேலூயா. அப்ப நாங்க விசுவாசத்துல உறுதி உள்ளவர்களா இருக்கணும், அந்த விசுவாசத்துல நம்பிக்கை உள்ளவர்களா இருக்கணும். தேவன் இதை செய்து முடிப்பார் என்கிற நிச்சயம் எங்களுக்குள்ள இருக்குமா இருந்தா அதை செய்து முடிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு பொருத்தனையை பிடித்து கொண்டு ஒரு காரியத்துக்காக தொடர்ந்து ஜெபிக்க எங்களால முடியுமா இருந்தா அதை நிறைவு செய்து கொடுக்க கர்த்தர் தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஜெபிக்கிறோம் தாங்க, கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்திருக்கோம், உபவாசம் இருந்து ஜெபிக்கிறோம். ஆனா எங்களுக்குள்ள இன்னும் அப்படியான விசுவாசம் இல்லை. தேவன் செய்வார், என்றைக்காயிலும் ஒரு நாள் தேவன் இதை செய்து முடிப்பார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் எங்களுடைய வாழ்க்கையில வருமா இருந்தா எங்களுக்குள்ளாய் எங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாய் தேவன் பெரிதான காரியத்தை செய்வார். ஆமென். அப்படியான விசுவாசத்தோடு இருந்த ஒரு நபரை குறித்து தான் நாங்க பேச போறோம். இப்படி விசுவாசத்தின் தந்தை என்று அப்படின்னு சொல்லுகிற பொழுது உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும் யாரை குறித்து நான் பேச போறேன்னு சொல்லி. ஆமென். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, அப்படியாக நிலையான விசுவாசத்தோட விசுவாசத்திலிருந்து கொஞ்சம் கூட மாறாமல் இருந்த ஒரு நபரை குறித்து நான் உங்களோட பேச போகிறேன். நாங்கள் எடுத்துக்கொள்வோம் ரோமர் புத்தகம் பதி நான்காவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்துக்குள்ள நாங்கள் கடந்து போவோம். இந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது நாங்க பார்ப்போம். பாருங்க, நான் வேதத்திலே வாசிக்கிறேன்.
அவன் விசுவாசத்திலே பலவீனராய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயது உள்ளவனாய் இருந்த பொழுது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருந்தாரு, உனக்கு ஒரு குமாரனை நான் தருவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுத்திருந்தாரு. இந்த வார்த்தையில பாருங்க, இந்த வார்த்தையை கொடுத்து இப்ப ஆபிரகாமுக்கு நூறு வயசாயிருச்சு, சாராளுடைய கர்ப்பமும் செத்து போய் கிழவி ஆகிட்டாங்க. ஆனாலும் இங்க வசனம் சொல்லுது, செத்து போனதையும் எண்ணாதிருந்தாராம். ஹல்லேலூயா. அவருடைய கர்ப்பம் செத்து போனதையும் அவர் ஒரு முதியவர் என்கிறதையும் அவர் எண்ணாமல் இருந்தாரு. ஏன் என்று சொன்னா தேவன் சொன்னதை செய்து முடிப்பார் என்பதற்குள்ளான விசுவாசம் ஆபிரகாமுக்குள் ஆபிரகாமுக்குள்ள நிறையவே இருந்துச்சுங்க. ஹல்லேலூயா. அப்ப இந்த விசுவாசத்துக்குள்ள இவர் கடந்து போய்க்கிருந்த பொழுது கர்த்தர் இதை நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். ஆமென். பாருங்க, வசனம் சொல்லுது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் விசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தின் வல்லவனானான். ஹல்லேலூயா. இப்ப இங்க ஒரு விசுவாசத்துல வல்லவனாய் இருக்கிறாரு. தேவன் சொன்னதை செய்வார் அப்படிங்கிற நிச்சயம் இவருக்குள்ள இருந்தபடினால இவருக்குள்ள ஒரு கேள்வி இருக்கல, இதை சொல்லிட்டாரே இவர் செய்வாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கக்குள்ள இருக்கல. இவருக்கு விசுவாசமும் நம்பிக்கையும் இருந்தது. சொன்னதை செய்து முடிக்க தேவன் வல்லமையுள்ளவர் என்பதனை இவர் அறிந்திருந்தாருங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த பரிசுத்தமான ஓய்வு நாள்ல இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில சில வேளை அப்படியான விசுவாசம் இல்லாம இருக்கலாம், நீங்க நம்பிக்கை இல்லாமல் பயணிச்சு கொண்டிருக்கலாம். சில வேளை நீங்க நினைக்கலாம், நான் ஜெபிச்சு பிரதர் ஒரு இப்ப ரெண்டு மூணு வருஷம் ஆகுது, இந்த காரியம் நடக்கவே இல்லை, அதனால நான் விசுவசிக்கிறதே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? எனக்கு அன்பானவர்களை, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கிறிஸ்துவுக்குள்ள மிகவும் பிரியமானவர்களே, நீங்க ஜெபத்துல உறுதியாய் நம்பிக்கையோட இருப்பீங்களா இருந்தா, இங்க பாருங்க, ஆபிரகாமுக்கு நாங்க வேதத்திலே வாசிக்கிற பொழுது ஆபிரகாமுக்கு ஒரு குமாரனை தருவேன் என்று சொல்லி ஆபிரகாமினுடைய எழுபத்தி ஐந்தாவது வயதிலே தேவன் வாக்கு கொடுக்கிறார். ஆமென். எழுபத்தி ஐந்தாவது வயதிலே அவருக்கு வாக்கு கொடுத்த தேவன் அவருடைய நூறாவது வயதிலே அவருக்கு ஒரு குமாரனை கொடுக்கிறார். இங்க ஆபிரகாம் இருபத்தி ஐந்து வருடங்கள் காத்து கொண்டிருக்கிறாரு இவருக்கு சொன்ன அந்த வார்த்தை நிறைவேறும்படியாக. இந்த இருபத்தைந்து வருடங்கள் இவர் கர்த்தரை விசுவாசிக்கிறாரு, ஆண்டவரை நம்புறாரு, நிச்சயமாய் தேவன் செய்வார் என்று சொல்லி. அப்படியான விசுவாசம். சில வேளை நீங்க ஒரு வருடம் இரண்டு வருடம் ஜெபித்து சில வேளை அந்த ஜெபத்தை நீங்க விட்டுட்டு இருக்கலாம். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, அந்த விசுவாசத்துல நீங்க உறுதியா இருப்பீங்களா இருந்தா உங்களையும் என்னையும் உருவாக்கின அந்த தேவன் இப்ப நீங்க ஜெபம் அப்படின்னு நீங்க பார்க்கக்குள்ள நீங்க கேட்கறது இல்லைங்க ஜெபம். ஏற்கனவே ஆண்டவர் உங்களுக்கு தாரேன்னு சில காரியங்களை சொல்லி இருக்கிறாரு. இதை உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள போகிறதுதாங்க ஜெபம். ஹல்லேலூயா.
நீங்க கேட்கிறது இல்லைங்க, உங்களுக்கு இதைத்தான் செய்ய போறேன்னு ஆண்டவர் ஏற்கனவே எழுதி வைத்திருக்கிறாரு. ஆண்டவர் ஏற்கனவே வேதத்துல சொல்லி இருக்கிறாரு. இதை நீங்க பெற்றுக்கொள்ள மாத்திரம் தாங்க நீங்க ஜெபிக்க போறீங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு தருவேன்னு சொன்னதை ஒரு காலமும் யாராலையும் தடை செய்ய முடியாது. அவர் தருவேன் என்று சொன்னவர், உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவர், உங்களுக்கு சொன்னதை செய்து முடிக்கும் அளவும் உங்களை கைவிடாத தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைய நாளுமாய் கூட எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களோட வாழ்க்கையில நான் இதை கேட்டேன் பிரதர், எனக்கு இன்னும் கிடைக்கலன்னு நீங்க சொல்றீங்களா? ஜெபிங்கங்க, நீங்க காத்துருங்க. என்னுடைய வாழ்க்கையில இப்போ ஒரு ஆறு வருடங்களா எங்களுடைய வீட்டுக்காகவும் எங்களுடைய காணிக்காகவும் ஜெபித்தோம். ஆண்டவர் சொந்த பூமியை கொடுத்தார். ஒரு ரூபா கூட செலவழிக்காத ஒரு பூமியை கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருப்பாயாரா இருந்தா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கேட்பதை பெற்றுக் கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேருங்க விசுவசிக்கிறீங்க? ஆகையினாலே எங்களுடைய வாழ்க்கையில இப்படி ஆபிரகாமை போல பொறுமையோட விசுவாசத்தோட நம்பிக்கையோட நீங்க இருப்பீங்களா இருந்தா உங்களுடைய வாழ்க்கையில பெரிதான காரியத்தை இந்த நாளிலே செய்ய கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேருங்க விசுவசிக்கிறீங்க? நீங்க விசுவசிக்கிறதா இருந்தா ஆமென்னு சொல்லுங்க. கர்த்தரை விசுவசிச்சு ஜெபத்தோட நம்பிக்கையோட இரு அதிகாலையில் எழும்பி ஜெபிக்கிற பழக்கத்தை உங்களோட வாழ்க்கையில நீங்க வளர்த்து கொள்ளுங்க. அப்படியாக அதிகாலையில் எழும்பி நீங்க கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்து ஜெபிக்கிற போல புதிய ஜீவனை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். புதிய ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஒருவேளை விசுவாசமே இல்லாம நம்பிக்கையே இல்லாம பயணிச்சு கொண்டிருக்கலாம். நீங்க விசுவசிச்சு பாருங்க. நீங்க நம்பிக்கையோட கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து பாருங்க. இந்த நாளிலே அற்புதமான அதிசயமான காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிதான காரியத்தை செய்ய அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென். ஆகையினாலே எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, உங்களுக்குள்ள இன்னும் விசுவாசம் வளரலைங்களா? இன்னுமா எனக்குள்ள அதை ஏற்றுக்கொள்ள முடியல பிரதர், ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி நீ நினைத்து கொண்டிருக்கலாம். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். விசுவாசத்தோட இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஆண்டவருக்குள்ள ஆண்டவரோட இணைந்து கொள்ளுங்க. ஆண்டவர் இந்த நேரத்துல அப்படியான விசுவாசத்தை அப்படியான நம்பிக்கை உங்களோட வாழ்க்கையில கட்டளையிட போறார். இருக்கிற இடத்துல கண்களை மூடி கரங்களை கர்த்தருக்கு நேராக உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே இன்னுமாய் உம்மை விசுவாசிக்க என்னை பக்குவப்படுத்துங்க ஆண்டவரே, இன்னுமா என்னை உம்மை விசுவாசிக்க என்னை பலப்படுத்துங்க ஆண்டவரே. நான் விசுவாசம் அற்ற நிலையிலே இருக்கிறேன்ப்பா, நான் விசுவாசத்தை இழந்து போயிருக்கிறேன் ஆண்டவரே, இந்த விசுவாசத்தை புதுப்பித்துக் கொள்ள எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்குள்ள ஜெபிங்க. கர்த்தர் இந்த நேரத்துல உங்களோட வாழ்க்கையில ஒரு விடுதலை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எனக்கு அன்பான தேவனே, இந்த இனிமையான நல்லதொரு நாளிலுமாய் கூட அப்பா, அந்த பரிசுத்தமான ஓய்வு நாள்ல இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அந்த அன்பான சகோதரன் சகோதரி அப்பா, அநேக காரியங்களிலே ஆண்டவரே அப்பா உம்மை நம்பி இருக்கிறார்கள் சுவாமி. அப்பா செய்தால் நீர் மட்டுமே இந்த காரியத்தை செய்ய முடியும் என்கிற உறுதியான நம்பிக்கையோடு அப்பா விசுவாசத்தை இழந்தவர்களாய் இந்த இடத்திலே உமக்கு முன்பதாய் நின்று கொண்டிருக்கிற இந்த சகோதரனை சகோதரி உம்முடைய கரத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. மறுபடியுமா இவர்களுடைய வாழ்க்கையிலே விசுவாசத்தை கட்டி எழுப்பத்தக்கதான புதிதான பலனை, ஒரு தேவ கிருபை இவர்களுக்குள்ளாய் நீர் வைக்கும்படியாய் நான் செபிக்கிறேன்ப்பா. பெரிதான ஒரு தேவ பிளஸிங், ரியந்தர மௌஷதர பல ரிகதட ரியந்தரலரப, ஒரு தேவ பலன் இவர்களை நிரப்பட்டும் ஆண்டவரே. விசுவாசத்திலே காத்திருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் இவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கர்த்தர் நீங்க கொடுக்கும்படியாய் உம்முடைய வல்லமை உள்ள கரத்துக்குள்ளாய் இப்ப யாரெல்லாம் அந்த வீடியோவை பார்த்து செபித்துக் கொண்டிருக்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில எல்லாம் ஒரு பெரிதான விசுவாசத்தை கர்த்தர் நீங்க கட்டளையிடும்படியாய் உம்முடைய வல்லமை உள்ள கரத்துக்குள்ளாய் அப்படியாய் தாழ்த்தி ஆண்டவரை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்க தொடர்ந்து ஜெபத்தோட இருங்க, கர்த்தருக்காய் காத்திருங்க. பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில செய்வார். ஆமென். God bless you.